என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் வாழ்வில் பிரச்சனை கவலை ஏற்படுகிறதா? அப்போ ஒரு முறை இந்த ஒரு சூறாவில் வரும் வசனத்தை ஓதுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Islamic கிட்ஸ் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அல்லாஹ்வை ஈமான் கொள்ள வேண்டும் என்பதன் விளக்கம், அல்லாஹ்வின் பண்புகளை நம்புவது ஈமானின் ஒரு கிளையாகும். எனவே அவனது அனைத்து பண்புகளும் கருணையுடன் உள்ளன. ஆனால் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையையும் கருணையும் இழப்பது என்பது முஷ்ரிக்கின் ஒரு பண்பாகும். முஷ்ரிக் என்பது அல்லாஹ்விற்கு இணை வைப்பதை குறிக்கும். சிலருக்கு இன்னும் இணை வைப்பு என்றால் என்னென்னு தெரியவில்லை. அதாவது சூனியம் செய்வது, ஜோதிடத்தை நம்புவது, அதே வேளையில் பல தெய்வ வழிபாட்டை குறிக்கும். சரி, இப்போ வாங்க அந்த வசனத்தை பார்க்கலாம். அல் குர்ஆனில் வரும் சூரத்துல் சூமர். சூமர் என்றால் கூட்டங்கள். அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது, வசனம் ஐம்பத்தி மூன்று. குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்துல்லாஹி இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமிஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். இதன் பொருள், தங்கள் மீது தாங்களே அளவு கடந்து பாவங்கள் செய்து வரம்பு மீறிவிட்ட என் அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் யாவற்றையும் மன்னிப்பவன், மிக்க கருணையுடையவன் என்று நான் கூறியதை நபியே நீர் கூறுவீராக. எனவே அல்லாஹ்வின் மீது நேசமும் பாசமும் நம்பிக்கை கொண்ட அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாவத்தை நாம் குறைத்து கொண்டே வந்தால் நம் தேவைகளை அல்லாஹ் எளிதாக நிறைவேற்றி தருவான். ஆமீன். மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.